Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் வேண்டுதல் நிறைவேற விளக்கு எடுப்பது எப்படி, நிறைவேறிய விளக்கை ஏற்றி மீண்டும் நான் எடுத்து வந்த வேண்டுதல் விளக்கு நேரடி காட்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வருடமும் நான் வந்து திருக்கோஷ்டியூர் போய் அந்த வேண்டுதல் விளக்கு போன வருடம் எடுத்துகிட்டு வந்த விளக்கை வந்து செலுத்திட்டு இந்த வருடம் புதிதாக இரண்டு வேண்டுதல் வச்சு நான்கு விளக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதையெல்லாம் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். எப்படி வந்து விளக்கு போடுவது, எத்தனை விளக்கு ஏற்றுவது, முதன் முதல்ல விளக்கு ஏற்றுவவங்க என்ன செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் அந்த பதிவில் தெளிவாக நான் வந்து சொல்கிறேன். இந்த திருக்கோஷ்டியூர் போய் நீங்கள் வேண்டுதல் வச்சு இந்த விளக்கை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை இந்த சௌமிய நாராயண பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது, வேலை கிடைப்பது, இந்த மாதிரி நிறைய பேர் அதற்காகத்தான் முக்கியமாக வர்றாங்க. அவங்களுக்கு நிறைவேற்றியும் வைக்கின்றார் இந்த பெருமாள். அதெல்லாம் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே இந்த மாசி மகத்துக்கு நான் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மாசி மகம் திருக்கோஷ்டியூர் தெப்ப திருவிழா விளக்கு எடுக்கும் முறை, போன வருடம் நான் எடுத்து வந்த விளக்கு சௌமிய நாராயண பெருமாள் எனது வேண்டுதலை நிறைவேற்றினாரா அவசியம் பாருங்கள்னு சொல்லி போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த வருடம் அந்த விளக்கெல்லாம் போய் நான் ஏற்றி வச்சுட்டு புதிதாக வேண்டுதல் வச்சு இரண்டு விளக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இரண்டு வேண்டுதல் வச்சு நான்கு விளக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் எப்படி செய்கிறது என்னன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பதிவுகள் நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய தெப்பக்குளம். அந்த தெப்ப திருவிழா வந்து நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியை தான் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இந்த ஊருக்கு நான் வந்து போயாச்சு. இதுதான் வந்து அந்த திருக்கோஷ்டியூர், அந்த தெரியுது பாருங்க கோவில். இதுதான் சௌமிய நாராயண பெருமாள் கோவில். இந்த நேரத்தில் வந்து இந்த நாளில் அந்த கோவிலுக்கு பக்கத்துல எல்லாம் நம்ம போகவே முடியாது. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வந்து அங்கே நின்றாதான் அந்த பெருமாளை வந்து நம்ம வந்து தரிசிக்க முடியும். இன்னொரு நாள் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் தெப்பக்குளத்துக்கு மட்டும் போய் விளக்கு பெருமாளை வேண்டி கொண்டு விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி காலையிலேருந்து இந்த மாசி மகத்தன்னைக்கு சரியான மழை. சிவகங்கை மாவட்டம் முழுவதுமே மழை. திருக்கோஷ்டியூர்லேயுமே நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததாக சொன்னாங்க. நாங்கள் மதியம் வரைக்குமே பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணோம். ஏன்னா விளக்கு போடுறது வேறு ஏதாவதுனாலும் மழைனாலும் பரவாயில்ல அப்படின்னு போகலாம். விளக்கேற்றுறதுனால மழை பெஞ்சுனா நம்ம விளக்கே ஏற்றவே முடியாது. அதனால் வெயிட் பண்ணோம். பன்னெண்டு மணிக்கு மேலே மழை விட்டுருச்சு. ப பெருமாள் வந்து மனசு வச்சுட்டாரு அப்படின்ட்டு நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே கிளம்பி போய் அங்கே போய் நல்லபடியாக விளக்கேற்றி விட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பஸ்ஸுலாம் அவ்வளோ ஒரு கூட்டமாக வரும். அடிக்கடி பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா ஊர்லேருந்தும் சிறப்பு பேருந்துகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறனால ரோட்டில் நடக்கக்கூட முடியாது. மக்கள் இரண்டு பக்கமும் கடைகளும் நிறைய இருக்குது. என்ன வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த விளக்கேற்றுவதற்கு தேவையான பொருட்கள் நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்குது. புதிதாக அனைத்து பொருட்களுமே நீங்கள் வாங்கலாம். வீட்டிலேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வேணா உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுனா எடுத்துகிட்டு போகலாம். வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுனா என்ன தேவை அப்படின்றத நான் சொல்கிறேன். மஞ்சள், குங்குமம், கோலப்பொடி, தீப்பெட்டி, திரி, எண்ணெய், இந்த மாதிரியான அந்த பொருட்கள் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அப்புறமா மஞ்சள் நிற காட்டன் துணி, அந்த எத்தனை விளக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வர போகிறீங்களோ அந்த விளக்கை வந்து நீங்கள் முடிந்து கொண்டு வருவதற்கு புதிதாக அந்த மஞ்சள் நிற காட்டன் துணி, இது எல்லாமே அங்கே வந்து விற்கும். நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு போகணுன்னா எடுத்துகிட்டு போங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்துகிட்டு போகணும் ஒரு ஒரு விளக்கை வச்சு நம்ம கொண்டு வருவதற்கு. இப்போ பாருங்கள், அங்கே வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா, இது வந்து என் தங்கச்சியோடு போனேன். அவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டணும்னு வேண்டி நூற்றி ஒரு விளக்கு ஏற்றுவதாக வேண்டிக்கிட்டாங்க. அவங்க வீடு இப்போ கட்டிட்டாங்க. அதனால் இப்போ வந்து அந்த நிறைவேறினதுனால அந்த நூற்றி ஒரு விளக்கு அவங்க வந்து ஏற்றி கொண்டு இருக்கிறார்கள். நானும் வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த விளக்கெலாம் ஏற்றி வச்சுட்டு, இது வந்து நான் கொண்டு போன விளக்கு. அந்த பாருங்கள், மூன்று ஜோடி விளக்கு நிறைவேறின விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டேன். அதில் இந்த எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றிருக்கேன். மொத்தம் பதினோரு விளக்கு. இந்த மாதிரி ஒற்றைப்படையில் தான் ஏற்ற வேண்டும். நீங்கள் புதிதாக இந்த வருடம்தான் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு அஞ்சு விளக்கு, ஏழு விளக்கு, ஒன்பது, பதினோரு விளக்கு புதிதாக வாங்கி ஏற்றி வச்சுட்டு வேறு யாராவது பக்கத்தில் ஏற்றி வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க, நிறைவேறின விளக்கா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க. அது எந்த விளக்குன்னு கேட்டு அதில் வந்து நீங்கள் அந்த விளக்கை எடுத்துகிட்டு போகலாம். முதல் முதல்ல வர்றவங்களுக்கு இதுதான் வந்து செய்ய வேண்டியது. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க அப்படின்னா அந்த விளக்கோடு சேர்த்து புதி விள புதிதாக விளக்கும் நீங்கள் வந்து ஏற்றணும். அந்த விளக்கை மட்டும் அப்படியே ஏற்றக்கூடாது. இப்போது நீங்கள் நாலு விளக்கு வச்சுருக்கீங்க இல்லை ஆறு விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு நான் அஞ்சு விளக்கு போட்டிங்கன்னா பதினோரு விளக்காயிரும். இந்த மாதிரி ஒற்றைப்படையில் நீங்கள் எக்ஸ்ட்ரா விளக்கு அங்கே புதிய விளக்கு வாங்கி நீங்கள் வந்து ஏற்ற வேண்டும். எல்லாமே விற்கும். நானாக வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகல, மழைன்றதுனால நம்ம எடுத்துகிட்டு போகலை. இந்த வேண்டுதல் நிறைவேறின விளக்கை மட்டும் எடுத்துகிட்டு போனேன். அங்கே எல்லாமே நம்ம வந்து கடைகளில் வாங்கியாச்சு. எல்லாமே ரொம்ப சீப்பாக தான் கிடைக்கும். ஒரு ரூபா தான் ஒரு சிட்டி விளக்கு வந்து. அதனால் நீங்கள் எல்லாமே அங்கேயே போய் வாங்கிக்கலாம். இப்போது இந்த பக்கத்தில் வந்து விளக்கு ஏற்றிருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் கேட்டு இந்த நிறைவேறின விளக்கு அப்படின்னு சொல்கிறதுனால அந்த விளக்கை வந்து நான் எடுத்துக்கலான்னு அவங்கக்கிட்ட கேட்டிருக்கேன். இன்னொன்று ஒருத்தவங்கள்ட்ட அந்த விளக்கு எடுத்தேன். இன்னொன்று இந்த என்னோடய சிஸ்டர் வந்து ஏற்றுன அவங்ககிட்ட நிறைவேறினதுனால அந்த விளக்கில் இந்த மாதிரி காசை போடணும். ரெண்டு விளக்கு எடுக்கிறோன்னா அந்த ரெண்டு விளக்குலேயும் நம்மக்கிட்ட ஒரு ஒரு ரூபாயோ இல்லை அஞ்சு அஞ்சு ரூபாயோ அந்த ரெண்டு விளக்குலேயுமே போடணும். அது எப்படி எடுக்கிறது அப்படின்ற மெத்தடை நான் வந்து காட்டுறேன். இந்த மாதிரி முன்னாடியே நீங்கள், ஏன்னா நிறைய பேர் வந்து எரிஞ்சிட்ருக்கும் போதே வந்து கேட்டு போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் முன்னாடியே விசாரித்து நீங்கள் விளக்கு ஏற்றுனோடனே பக்கத்தில் போய் கேட்டு அந்த காசை போட்டுட்டிங்கன்னா வேறு யாருமே அதை வந்து எடுக்க மாட்டாங்க. காசை போடலைன்னா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ இவங்க பாருங்கள், பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து எப்படி விளக்கு எடுக்கிறாங்கன்னு காட்டுறேன். இந்த மாதிரி அவங்க நிறைவேறின விளக்கில் அந்த காசை போட்டுட்டு அந்த விளக்கு கொஞ்சம் நேரம் எரிய விடணும். அப்படியே நம்ம வந்து எரியிற விளக்கை எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு பொறுமையாக அந்த விளக்கு நல்லபடியாக அவங்க ஏன்னா வேண்டுதல் பண்ணி அவங்க ஏற்றிருக்காங்க.
எரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தால் பரவாயில்ல, அவங்க போயிட்டாங்கன்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். எக்காரணம் கொண்டும் அவங்கக்கிட்ட கேட்காம நீங்கள் அப்படியே அந்த ஏற்றின விளக்கை உடனே எடுத்துடாதீங்க. அது உங்கள் மனது வந்து கஷ்டப்படும். அதனால் கொஞ்சம் நேரம் எரிய விட்டுட்டு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி குப்பரை அந்த ஒரு விளக்கை எடுத்து இன்னொரு விளக்கில் வச்சு அந்த எண்ணெயை அப்படியே சாய்ச்சி இன்னொரு விளக்கில் ஊற்றிடுங்க. எண்ணெயோடு அப்படியே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி அந்த காயினோடு நம்ம வந்து முடிச்சு போட்டு திரியெலாம் நம்ம எடுக்க வேணாம். அப்படியே கவுத்து நீங்கள் ஒன்றோட ஒன்று கவுத்து இருக்கணும் அந்த விளக்கு. இந்த மாதிரி மஞ்சள் துணியில் வச்சு நல்லா முடிச்சு போட்டுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பாக்ஸ் வச்சுருப்பீங்க. அந்த பாக்ஸில் வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். இப்போ வந்து நான் வந்து எடுக்கிற விளக்கை காமிக்கிறேன். இதுதான் வந்து இந்த பக்கத்தில் சொன்னது. பாருங்கள், அந்த எரிஞ்சிருச்சு. அதனால் அந்த எண்ணெயை வந்து அழகாக வடிச்சிட்டு நம்ம வந்து அந்த இன்னொரு விளக்கு வந்து அவங்க போயிட்டாங்க, அவங்க எடுத்துக்கிறங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம அந்த எண்ணெயுமே இன்னொரு விளக்கில் வடிச்சு விட்டுட்டு ரெண்டுலேயுமே காசு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அதை வந்து அப்படியே அந்த எண்ணெயை ஊற்றிட்டு அந்த இன்னொரு விளக்கு மேலே இந்த விளக்கை வந்து கவுத்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த மாதிரி பாருங்கள், அப்படி இந்த மாதிரி கவுத்துருங்க. கவுத்துட்டா அந்த திரி எல்லாமே உள்ளே தான் இருக்கணும். அதெல்லாம் தனியாலாம் நம்ம எடுத்து வெளியிலலாம் போடக்கூடாது. அந்த காயின் எல்லாமே அப்படியே இருக்கணும். இதை ஒரு டைம் நம்ம வந்து கட்டிட்டோம் அப்படின்னா அதை வீட்டில் போய் நம்ம திறந்துலாம் பார்க்கவே கூடாது. திருப்பி அடுத்த வருடம் வந்து செலுத்தும் பொழுது, நிறைவேறி நம்ம அதை செலுத்தும் பொழுது தான் அதை வந்து நம்ம திறக்கணும். அந்த முடிச்செல்லாம் நீங்கள் வீட்டில் போய் திறந்து பார்க்கக்கூடாது. அதை அப்படியே அதை வந்து பெருமாளும் மகாலட்சுமியும் அவங்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். அதனால் அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. வீட்டில் தீப தூப ஆராதனைகள் மட்டும் அதில் வந்து டெய்லி காமிங்க. திறந்து வச்சுட்டு காமிச்சிட்டு திருப்பி மூடி வச்சுக்கலாம். வெள்ளி செவ்வாய் கூட காண்பிக்கலாம். அந்த அதை பார்த்து நம்ம வந்து வேண்டிக் கொள்ளலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு விளக்கு வந்து எடுத்திருக்கேன். ஒருத்தவங்க ஒரு விளக்கு எடுக்கலாமா ரெண்டு எடுக்கலாமான்னு கேட்டால் ரெண்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு வேண்டுதல் வந்து வேண்டிக் கொண்டு நம்ம வந்து எடுக்கலாம். நீங்கள் மூணு நாலு அப்படின்னு வரிசையாக எடுக்காதீங்க. உங்கள் வீட்டில் வேறு யாராவது கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்து எடுக்கலாம் தாராளமாக. அதனால் நீங்கள் ஒருத்தவங்க ரெண்டு வேண்டுதல் வந்து வச்சு எடுங்க. நான் ரெண்டு வேண்டுதல் வச்சு தான் அந்த ரெண்டு பாக்ஸில் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். ஒன்று வந்து என் தங்கச்சி நிறைவேறினதுனால அந்த அவளுடைய விளக்கை வந்து எடுத்துக்கிட்டு, இன்னொன்று பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட விளக்கை வந்து எடுத்தேன். இப்போ நிறைவேறி அவங்க செலுத்தின அந்த விளக்கை தான் எடுக்கணுமா, இல்லை அவங்க ஏற்றின மற்ற விளக்கையும் எடுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அந்த நிறைவேறின விளக்கே உங்களுக்கு கிடச்சிச்சின்னா சந்தோஷம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து அவங்க மற்ற விளக்கெலாம் ஏற்றிருப்பாங்க இல்லையா, அந்த நிறைவேறின விளக்கோடு சேர்த்து அந்த விளக்கையுமே தாராளமாக எடுக்கலாம். நிறைய பேர் வந்து அப்படி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த நிறைவேறின விளக்கே கிடைக்கணும் எல்லாருக்குமே அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது. எத்தனை ஆயிரம் பேர் வர்றாங்க. அதனால் இப்போது நாங்கள் நல்லபடியாக எடுத்துகிட்டு போகும் பொழுது அந்த பெருமாளை வந்து இங்கேருந்தே அந்த கோபுர தரிசனம் செஞ்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா மழை அடுத்து வர்ற மாதிரி இருந்ததுனால வேகமாக கிளம்பியாச்சு.
எல்லா பஸ்ஸுக்கும் எல்லா ஊருக்குமே பஸ் வசதி இருக்குது. நிறைய பேர் வந்து காரு வேனு பிடிச்சி வெளி மாவட்டம் வெளி மாநிலத்திலேருந்துலாம் வர்றாங்க இந்த ஒரு வைபவத்துக்காக. ஏன்னா இந்த பெருமாள் நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இது வந்து நீங்கள் இந்த மாசி மகத்தில் தான் வரணுமா அப்படின்னு கேட்பீங்க. அந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள் நீங்கள் masi magam மறுநாள் பௌர்ணமி இதிலெல்லாம் வந்து எடுக்கலாம். எப்பொழுதுமே அந்த கோவிலில் இந்த நிறைவேறின விளக்கு வச்சுருக்காங்க. அதை நீங்கள் போய் கேட்டீங்க, சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த விளக்கு இருக்கும், நிறைவேறின விளக்கு, அதை கொடுப்பாங்க. அதையும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மாசி மகத்தை தவற விட்டுட்டிங்கன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு எப்பொழுது வர முடியுமோ அப்பொழுது வந்து கோவிலுக்குள்ளே கேட்டால் அந்த நிறைவேறின விளக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் வந்து வச்சு நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். மறுபடியும் அந்த மாசி மகத்தன்று நீங்கள் வந்து இங்கே வந்து செலுத்திடுங்க அந்த வேண்டுதல் நிறைவேறியவுடன். இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறாத விளக்கையுமே நீங்கள் கொண்டு வந்து அங்கே வந்து ஏற்றி வச்சிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது கண்டிப்பாக அடுத்த வருடம் மறுபடியும் அந்த வேண்டுதல் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. நிச்சயம் உங்கள் வேண்டுதலை இந்த சௌமிய நாராயண பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். எத்தனையோ ஆயிரம் பேர்களுக்கு அவங்க நினச்சதெல்லாம் நடக்கிறதுனால தான் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்கள். இந்த சௌமிய நாராயண பெருமாள் நீங்கள் கேட்டதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.